அயலை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கபிலன் கல்யாணத்தில் உதய பெருமாளை கடத்திடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் கபிலன் அப்பா அப்பான்னு கதறாங்க. இதை கேட்ட தேவநாயகி, என்னடாச்சு உங்கள் அப்பாவுக்கு, டே எப்படியாவது உங்கள் அப்பாவை காப்பாத்துட்டாங்கிறாங்க. அங்கே சிவாவும் அயிலையும் உடனே பார்த்துட்டு இது வர்மா வேலையத்தான் இருக்கும், நம்ம போய் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி காப்பாத்துறாங்க.
வர்மா
உடனே இருந்தவங்க எல்லாருமே முகமூடி போட்டிருக்காங்க. அப்போ அயிலை சிவா இவங்களும் முகத்திரை போட்டிருக்காங்க. அங்கே சரியான சண்டை நடந்துட்டு இருக்குது. உதய பெருமாளை எப்படியாவது காப்பாற்றணும்னு சிவா முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. கூடவே அயிலையும் போராடுறாங்க. அப்போ அந்த முகத்திரையை திருப்பி எடுக்கவே முடியல. அந்த வர்மா அங்கிருந்து தப்பிச்சிடுறாரு.
உதய
பெருமாள் மயங்கி கிடக்குறாரு. அப்போ பார்த்து சிவா ஓடி போய் தண்ணியை தெளிச்சு கொடுத்து அவங்கள எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் தம்பி நீ யார்ப்பா அப்படின்னு சொல்லி நன்றியை தெரிவிக்கிறாங்க. அப்போ அவங்க கையில் போட்டிருந்த மோதிரத்தை பார்க்குறாங்க சிவா. அப்போ இவர் தான் நம்ம அப்பாவா அப்படின்னு மனசுல பட்டதை சொல்லவும் முடியாம மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறாரு.
உதய
பெருமாளை கல்யாண மண்டபத்துல கொண்டு போய் சிவா பாதுகாப்பா விடுறாங்க. உதய பெருமாள் அங்க வந்ததை பார்த்ததும் கபிலன், தேவநாயகி, இந்திராணி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்பா உங்களை யார் கடத்தினா அப்படின்னு இந்திராணி கேட்குறாங்க. இந்திரா யார் கடத்தினான்னு தெரியல, ஆனா என்னை காப்பாத்துனதோ அதோ அங்க நிக்கிறாரு அந்த தம்பி தான் அப்படின்னு கை காட்டும் போது அங்க சிவாவையும் காணோம், அயிலையும் காணோம். யாருன்னு தெரியலையே, ஒரு நல்ல மவராசன் தான் என்னை காப்பாத்துனாங்கிறாங்க. சரிப்பா எப்படியோ நல்லபடியா நீங்க வந்தீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டுக்கு போறாங்க. இந்திராணி குடும்பத்தோட முன்னாடி ஒரு கார்ல போயிடுறாங்க. இந்த பக்கமா பொண்ணு மாப்பிள்ளை ஒரு கார்ல வராங்க. அந்த பக்கம் அயிலியோட ஃபேமிலியே எல்லாரும் ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க. அங்கே கபிலன் வீட்டுக்கு போனதுமே கபிலனையும் ரித்திகாவையும் நிறுத்தி வச்சு ஆரத்தி எடுக்கிறாங்க. கபிலனோட தங்கச்சியை தான் கூப்பிட்டு ஆரத்தி எடுக்க சொல்றாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு நாத்தனார் முறையில் இந்திராணியும் ஒரு நாத்தனார் தானே, அவங்க தான் எனக்கு ஆரத்தி எடுக்கணும். இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காங்க. ஏழ்மையான வீட்டில் இருந்த என்னை இவ்வளோ பெரிய வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வாழ வைக்க போகிறாங்க. இப்படி ஒரு நல்ல மனசு உள்ளவங்க தான் எனக்கு எல்லா சீரும் செய்யணும்னு கேட்குறாங்க ரித்திகா. இதை அவங்க அம்மா ஜமுனா புரிஞ்சுக்கிட்டாங்க. அடே அப்பா, என் பொண்ணு இங்கே வந்ததுமே இந்திராணியை காலில் விழ வைக்கிறாளே, சாமர்த்தியகாரிதான்னு நினைக்கிறாங்க. அங்கிருந்து யாருக்குமே இது பிடிக்கவே இல்லை. இதை பார் ரித்திகா, கபிலனோட தங்கச்சி தான் இந்த சீர் செய்யணும். அதாவது உன் பாதத்தை கழுவி உன்னை வான்னு வரவேற்கணும், உனக்கு ஆரத்தி எடுக்கணும், அவள் தான் செய்கிற முறைங்கிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை அவள் ஊரில் இல்லைனாலோ இல்லை கல்யாணத்துக்கு வர முடியலைனாலோ இப்படி இருந்திருந்தா நிச்சயமாக இந்திராணி அக்கா தானே இந்த சீரை செஞ்சுருப்பாங்க, அவங்களே செய்யட்டும் அப்படின்னு ரித்திகா கோளாரா தந்திரமாக கேட்குறாங்க. அங்கேருந்து எல்லாருமே மறுக்கிறாங்க. இந்திராணி எப்பேற்பட்டவ, இந்த வீட்டுக்கே எல்லாமே அவள் தான், அவள் போய் உன் காலை பிடிக்கிறதா அப்படின்னு மனசுக்குள்ள எல்லாரும் நினச்சிட்டு இல்லை இல்லை இந்திராணி செய்யக்கூடாதுன்னே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி தான் பெருந்தன்மையாக, சரி பரவாயில்ல, அவள் என் தம்பி பொண்டாட்டி தானே, நான் செய்யறதுல என்ன தப்பு இருக்கு, நான் செய்கிறேங்கிறாங்க. இந்திராணி பாதத்தை கழுவி அதுக்கப்புறம் ஆரத்தி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் திமிரா போய்கிட்டு இருக்காங்க ரித்திகா. வீட்டுக்குள்ளே போனதுமே அங்கே இங்கே என்ன அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இதை பார்த்த கபிலனுக்கு என்னது ரித்திகா ஒரு மாதிரியாக நடந்துக்கிறா, என்னது ரித்திகா நீ இப்படி பண்ணுறது சரியில்லை தெரியுமா, எங்கள் அக்காவை நீ மதிக்காத மாதிரி பேசிட்டு இருக்க, நீ ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்திருக்கேங்கிறத மறந்துடாதேங்கிறாங்க. என்ன கபிலன், அது எப்படி நான் மறப்பேன்? ஆனால் என் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கணுமல்ல அப்படின்னு திமிரா பேசுகிறாங்க ரித்திகா. அப்போ இந்திராணி கபிலனுக்கும் ரித்திகாவுக்கும் பால் பழம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அப்போ பார்க்குறாங்க ரித்திகா, அடியே உன்னைய என் முதல் நாளே வந்த அன்னைக்கே என் காலில் விழ வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் உனக்கு என்னெல்லாம் நான் ஷாக் கொடுக்க போகிறேன் பாரு, இதோடு நிறுத்த போகிறதில்ல. இந்த வீட்டில் உன்னோட அதிகாரம் கொடிகட்டி பறந்துட்டு இருக்குதல்ல, அந்த கொடியை இறக்கி என் காலுக்கு கீழடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர்ட்டையும் என் பேச்சை கேட்குற மாதிரி பண்ணிடுறேன். அடுத்தது உன் பேச்சுக்கு எந்த ஒரு வேல்யூ இல்லாமல் பண்ணிட்டு உன்னை ஒரு மூலையில் உட்கார வைக்க போகிறேன் பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே ரித்திகா இந்திராணியை பார்த்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திராணி ரித்திகாவும் கபிலனையும் பார்த்து சந்தோஷத்தில் அவங்களுக்கு பாலும் பழம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க அப்பாவை பார்த்ததும் அப்படியே நான் தான் உங்கள் மகன்னு சொல்லி கட்டி பிடிக்கணும்னு போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசத்தோடு போகிறாங்க. இதை பார்த்து அயலி சொல்கிறாங்க, இதை பாருங்க ஜூனியர், இப்போதைக்கு உங்கள் அப்பா அவங்க தானேன்னு நீங்களே சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதும் இல்லை. அப்படியே நம்பினாலும் அது உங்கள் சித்திக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் அது பிரச்சனை ஆகிடும். இந்திராணியும் உங்களை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சா நிச்சயமா அதுக்கு ஒரு விரிசல் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்போதைக்கு எந்த உண்மையும் சொல்லிடாதீங்க, அவங்க தான் உங்க அப்பான்னு நீங்க காட்டிக்காதீங்கன்னு சொல்றாங்க அயலி. இந்திராணி எல்லாத்தையும் வரவேற்போட போய் உட்கார வைக்கிறாங்க. அப்ப ரித்திகா கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து அயலி போய் ரித்திகாவுக்கு புத்தி சொல்றாங்க. இதை பார் ரித்திகா, இவ்வளோ பெரிய வீட்டில் இவ்வளோ பெரிய குடும்பத்தில் நீ வாக்கப்பட்டிருக்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீ கவனமாக இருக்கணுங்கிறாங்க. இதை கேட்ட ரித்திகா, நீயே எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டியா, உன் வேலை என்னமோ அதை பார், எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியுங்கிறாங்க. ரித்திகா அயலியை பார்த்து முகத்தில் அடித்த மாதிரி பேசினாலும் அப்பவும் அயலி அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எப்போவுமே இவ இப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கபிலன் கூட தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி அமைச்சு போச்சேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அயலி. பத்மா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, ஏ அயலி, நீ போய் அவளுக்கு நல்லது சொன்ன, அவள் ஏதாவது கொஞ்சமாச்சும் உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்தாளா? அவகிட்ட போய் நீ ஏன் திரும்ப திரும்ப பேசி அவமானப்பட்டு வர்ற, பேசாம வா இந்த பக்கம் வந்து நில்லுங்கிறாங்க. இல்லை பாட்டி, என்னதான் இருந்தாலும் அவள் என் தங்கச்சி தானே, அவளுக்கு இல்லாத உரிமையா பேசிட்டு போறாங்கிறாங்க. இருந்தாலும் அயலி எப்படியாவது கபிலன் கிட்ட இருந்து ரித்திகாவை காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்திராணி அயலியும் சிவாவையும் பாக்குறாங்க. அந்த பக்கம் உதய பெருமாள், இவன் தான் என் பையன்னு தெரிஞ்சிருந்து என்னால் பேச முடியலையே, என்னால் மகனேன்னு கூப்பிட முடியலையேன்னு அவர் ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க. இந்த பக்கம் சிவாவும் இவர் தான் என் அப்பான்னு தெரிஞ்சிருந்து என்னால் உண்மையை சொல்ல முடியலையேன்னு ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க. பாச போராட்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அயலியும் கூட வந்து தங்கச்சியோட நிலைமையை நினச்சி அவங்க ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த இந்திராணி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ரெண்டு பேரும் சோகமாக இருக்கீங்க, என்ன உங்க தங்கச்சியை பிரிஞ்சுட்டோமேன்னு வருத்தப்படுறீங்களா?
இந்திராணி
கேட்ட கேள்விக்கு அயலி சிரிச்சு மழுப்புறாங்க. என்ன ஏதாவது கேட்டால் நீ சிரிச்சு மழுப்பிடு சரியா, கேட்டதுக்கு பதில் சொல்லியேங்கிறாங்க. மேடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க, சமாளிக்கிறாங்க அயலி. சரி நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. ஜமுனா ரித்திகாட்ட போய் தனியாக பேசுகிறாங்க. இதை பார் ரித்திகா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்திராணி தான் எல்லாம். அவங்க அப்பா அம்மா சித்தி எல்லாருமே இந்திராணியை கேட்டு தான் ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. இந்த வீட்டில் மாப்பிள்ளை கூட இந்திராணி பேச்சுக்கு தட்டுறதே இல்லை. அப்படி இருக்கிற இந்திராணி மேலே நீ அது இதையும் பேசி பகச்சுக்காதடி. இந்திராணி கிட்ட கொஞ்ச நாளைக்கு நீ பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாயிரு, அவங்க சொல்கிறத ஏன்னு கேட்டுக்கோ, எதுவும் பேசிடாதேங்கிறாங்க. அம்மா நீ கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு அமைதியாக போறியா, யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு ரித்திகா ஜமுனா முன்னாடியும் மூஞ்சலி அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்ட ஜமுனா, சீ உன்னை திருத்தவே முடியாதடி, எப்படியோ நான் சொல்கிறத சொல்லிட்டேன், ஆனால் நீ யார்கிட்டையும் பகச்சுக்காதடி, முக்கியமாக அந்த இந்திராணியை பகச்சுக்காத, எனக்கு அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது, நீ அதிகமாக பேசாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருமா, இனிமேல் இந்த வீடே என் கைக்குள்ளே, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் எல்லாரும் கேட்க போகிறாங்க, அப்படி என் வலைக்கு கொண்டு வர போறேனா இல்லையா பாருங்கிறாங்க. இது கேட்ட ஜமுனா, ஐயோ என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுகிற, கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோடி, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி நான் கிளம்புறேன்ட்டு கிளம்புறாங்க. முதல்ல நீ கிளம்புங்கிறாங்க ரித்திகா. ஜமுனா, செல்லம்மா, அயலி, அயலியோட அப்பா, பாட்டி எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் சிவா அவங்க அப்பாவை பார்க்குற ஆர்வத்தில் ஆஃபீஸ்க்கு போய் பார்க்கலாமான்னு யோசிக்கிறாங்க. சரி போயே பார்த்துடலாம் அப்படின்னு ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்கே சிவாவை உதய பெருமாள் பார்த்ததும், என்ன சிவா என்னை ஆஃபீஸில் பார்க்க வந்திருக்கேன், என்ன விஷயம், முக்கியமான விஷயமா ஏதாவது பேச வந்தியான்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்தேன், நீங்கள் தான் என்னோட அப்பாங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க உதய பெருமாள். என்னப்பா சொல்கிற, நீ எப்படி என்ன நான் அப்பான்னு சொல்லலாம், உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியுங்கிறாங்க. எனக்கு தெரியும், நீங்கள் கையில் போட்டிருக்கீங்களே மோதிரம், இந்த மோதிரத்தை வச்சு தான் நான் அடையாளம் கண்டுபிடிச்சேங்கிறாங்க. எப்போ எல்லாம் ஒரு காரணமாக நீ தப்பு தப்பாக கணக்கு போட்டுட்ட, இப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க. இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் சரி, எங்கள் அம்மா ஃபோட்டோ பக்கத்தில் இருக்கிறது நீங்கள் தான், இந்த மோதிரத்தை வச்சு தான் நான் அடையாளம் கண்டேன்.
எங்க
அம்மா கூட ஜோடியாக இந்த மோதிரத்தை போட்டுட்டு தான் நிற்கிறீங்க, முகம்தான் எனக்கு தெரியலையே தவிர இவ்வளவு நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்கள் கையில் இந்த மோதிரத்தை பார்த்துட்டு அப்போ நீங்கள் தானே என்னோட அப்பாங்கிறாங்க சிவா. உதய பெருமாள் எல்லாரும் முன்னாடியும் கோவப்படுறாங்க. இதை பார்ப்பா, நீ தப்பு தப்பா என்ன நினச்சிட்டு வந்துட்ட, எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிருக்கலாம், நீங்கள் வேணா எங்கள் அம்மாவை ஏமாத்திருக்கலாம், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாதுன்னு சிவா சொல்கிறாங்க. இதை பார்ப்பா, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, என்னோட வேலை நேரத்தில் நீ வேலையை கெடுக்க வந்திருக்க, இதுக்கு என்ன சாட்சி ஆதாரம் அப்படி இப்படின்னு உதய பெருமாள் பேசிட்டு இருக்காங்க. சிவா தான் தன்னோட மகன்னு யாருக்கும் தெரியாமல் வச்சிருக்கணும், தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுமேன்னு நினச்சிக்கிட்டு உதய பெருமாள் காட்டிக்காம இருக்காங்க. உடனே செக்யூரிட்டியை வர சொல்லி இவனை வெளியே அனுப்பு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் செக்யூரிட்டி வர்றாங்க. இந்த சத்தம் கேட்டதும் இந்திராணி அங்கேருந்து வராங்க. என்ன சித்தப்பா என்னாச்சு, என்ன சத்தமா இருக்குன்னு வந்தேங்கிறாங்க. உதய பெருமாள் கோவத்துல பேசுறத பார்த்துட்டு இந்திராணியும் வந்து என்னாச்சு, என்ன சித்தப்பா ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்கிறாங்க. முதல்ல இவனை வெளியே அனுப்பு, இவன் என்னென்னமோ சொல்றான், எனக்கு டென்ஷன் ஆயிருது அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சிவா நீ வெளியில போ அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் இந்திராணி சிவாவை வெளியில தள்ளுறாங்க. ஆனா சிவா இந்திராணி கிட்ட உண்மையை சொல்றதுக்காக முயற்சி பண்றாங்க. இந்திராணி அதை காது கொடுத்து கேட்குற மாதிரியே தெரியல. இல்ல சிவா அப்பா டென்ஷன் ஆகுறாங்க, நீ வெளியில வா அப்படின்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இவர் தான் அப்பான்னு தெரிஞ்சிருந்து இவரை போய் அப்பான்னு உரிமை கொண்டாடுனா அப்பா இல்லைன்னு சொல்லி என்னை தட்டி விட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சு சிவா அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. அயலி சிவாவை பார்க்கறதுக்காக வரும்போது இங்கே அழுதுட்டு இருக்கிற சிவாவை பார்த்து, என்ன ஜூனியர் என்னாச்சு, ஏன் கலங்க அழுங்குறீங்கன்னு கேட்குறாங்க. என் அப்பாவை பார்த்தேன்னு சொன்னனால அவர் தான் என் அப்பான்னு நான் சொல்றதுக்காக போனேன், ஆனால் அவர் அதை ஏற்றுக்கிறதா இல்லை, என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு. எனக்கு நல்லா தெரியும் அவர் தான் என்னோட அப்பா, என்னைக்கு இருந்தாலும் அவர் தான் என் அப்பா, நான் தான் அவரோட மகன்னு நான் நிரூபிப்பேங்கிறாங்க. அயலி யோசிக்கிறாங்க, எப்படியாவது இந்த கபிலன்கிட்ட இருந்து ரித்திகாவையும் காப்பாற்றணும், அடுத்தது எங்கள் அம்மா பேரில் தப்பு தப்பாக புகார் சொல்லி எங்கள் அம்மா சாவுக்கு காரணமான அந்த வர்மனையும் கண்டுபிடிச்சாகணும்னு நினைக்கிறாங்க அயலி. வர்மாவையும் வர்மாவுக்கு பின்னாடி இருக்கிற கோஷ்டியும் கண்டுபிடிக்கிறதுனா கண்டிப்பாக நான் இந்திராணி வீட்டுக்கு போனால் மட்டும்தான் கபிலனை வச்சு அந்த வர்மாவை கண்டுபிடிக்க முடியும்னு யோசிக்கிறாங்க அயலி. இந்திராணி வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி போகிறதுன்னு அயலி யோசிக்கிறாங்க. அப்போ இந்திராணி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், அப்படி ஒரு வேளை உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் உங்கள் வீட்டில் ஏற்றுக்கலைன்னா அந்த கல்யாணத்தை நானே பண்ணி வைக்க போகிறேன். சிவா அயலி ரெண்டு பேரும் நீங்கள் கணவன் மனைவி ஆகணுங்கிறத நான் ஆசைப்படுறேன், உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் நானே பண்ணி வைக்கிறேன்னு இந்திராணி சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க.
அலி
கல்யாணம் நடந்து முடிஞ்சாலும் அந்த வீட்டில் உங்களை ஏற்றுக்கலைனாலும் என் வீட்டில் உங்களுக்காக இடம் இருக்குது, நீங்கள் என் வீட்லேயே வந்து இருக்கலான்னு சொன்னதை நினச்ச அயலியும் சிவாவும் சிவா அயலி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க.
இந்திரா
அன்னைக்கு இந்திராணி அக்கா சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க சிவா.
நானும் அதைத்தான் நினைச்சேங்கிறாங்க அயலி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறத கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் சித்தியோ அத்தையோ யாரும் சம்மதிக்க மாட்டாங்க. உங்கள் பாட்டியும் அப்பா மட்டும்தான் சம்மதிப்பாங்க. ஆனால் உங்கள் சித்தி அனுமதிக்காமல் அந்த வீட்டுக்குள்ளே நம்மளை போகவும் முடியாது. அதனால நம்ம இதுதான் காரணம்னு சொல்லி இந்திராணி வீட்டுக்கு போயிடலாங்கிறாங்க சிவா. நம்ம ரெண்டு பேரும் ஊர் உலகத்துக்கு வேணால் புருஷன் பொண்டாட்டியாக இருக்கலாம். ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்தோட நோக்கம் வேறு வேறு. நான் ரித்திகாவை காப்பாற்றணும், நீங்கள் உங்கள் அப்பா முன்னாடி நீங்கள் தான் அவங்க மகனை நிரூபிக்கணும். ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்தோட நோக்கமும் அந்த கபிலனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், அவனுக்கு பின்னாடி இருக்கிற வர்மாவையும் பிடிக்கணுங்கிறாங்க. ஆமாம், அதுக்காகத்தானே நம்ம இப்படி ஒரு கேம் விளையாடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு அயலி சிவா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சிவா அயலியை பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ என்னை லவ் பண்ணுறியோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை மனசார நான் லவ் பண்ணுறேன். நீ எப்போ என்னை ஏற்றுக்கிட்டாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். ஊர் உலகத்துக்கு முன்னாடி வேணா புருஷன் பொண்டாட்டின்னு நீ நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் என் மனசார நீ தான் என் பொண்டாட்டின்னு சிவா அயலியை பார்த்து நினைக்கிறாங்க. அயலி நினைக்கிறாங்க, என் அம்மா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கணும், ரித்திகாவை கபிலன் கிட்ட இருந்து காப்பாற்றணும், கபிலனை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி ஆகணும், அடுத்தது சிவா உதய பெருமாளை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க அயலி. இதுக்காகவே நான் சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயாகணும்னு நினச்ச அயலி சிவா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா போய் இந்திராணி வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. ரித்திகா, தேவநாயகி, உதய பெருமாள் இவங்க எல்லாத்துக்கும் ஷாக்காகி நிற்கிறாங்க. ஆனால் இந்திராணி மட்டும் சந்தோஷமாக வரவேற்கிறாங்க.
உதய.
பெருமாள், தேவநாயகி, ரித்திகா இவங்க மூணு பேருமே ஒரே மாதிரி இல்லை, இவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்திராணி அயலுக்கும் சிவாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை சிவாவும் எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான், அவனும் இந்த வீட்டில் தான் இருக்கணும், அவன் வரட்டும் அப்படிங்கிறாங்க. இந்திராணி, உன் பேச்சுக்கு இது வரைக்கும் நாங்கள் மறுபேச்சு பேசுனதில்லை, சிவா அயலி ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு உதய பெருமாள் தேவநாயகி சொல்கிறாங்க.
ஆனால்.
அதுக்கப்புறம் எப்படி இந்திராணி அவங்க சித்தப்பாவையும் சித்தியும் சமாளிக்கிறாங்க, ரித்திகா கிட்டையும் எப்படி சமாளிச்சுட்டு இருக்காங்கங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.